ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குரு அருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் அச்சோப்பத்து என்ற தலைப்பில் மூணாவது பாடலில் எப்பொருளும் எவ்வுயிரும் எவ்வுலகும் விளங்க விளங்கிடுவான் தன்னை செப்பெரிய பெரிய ஒரு சிவபதியை சிவகதியை சிவபோகத்தை துப்புரவு பெற எனக்கே அருளமுதம் துணிந்தளித்த துணையை இந்த அப்பனை சிற்றம்பலத்து என் அருட்பெருஞ்சோதியை பெற்றேன் அச்சோ அச்சோ என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். எப்பொருளும் அண்டமெல்லாம் பிண்டமெல்லாம் பஞ்சபூத பொருள்களாகியும் மற்றும் எந்த பொருள் உள்ளதோ அது உள் நிறைந்து வெளிப்படாது உள்ளார். உதாரணம், கல்லினுள் தேரை போன்றும் கருப்பையில் உதை போன்றும் விதையினுள் முளை போன்றும் நிறைந்து தன்னை மறைத்து உலக உயிர்கள் பயன்பெற, அதாவது எல்லா உயிர்களும் இன்பமுற இறைவன் தன்னை மறைத்துள்ளான். இதனை நம் பெருமான் ஐயாயிரத்தி எண்ணூற்றி இரண்டாம் பாடலில் எப்பொருள்களுக்கும் எவ்வுயிருக்கும் உள்ளகத்தும் புறத்தும் இயல் உண்மை அறிவின்ப வடிவாகி நடிக்கும் மெய்ப்பொருளாம் சிவம் ஒன்று என்று அறிந்தேன், உனக்கும் விளம்புகின்றேன் வடவாய் நீ கிளத்துகின்றாய் மீட்டும் இப்பொருள் அப்பொருள் என்று இசைப்பது என்ன, பொதுவில் இற இறைவர் செய்யும் நிரத செய்யும் இன்பம் தடம் இன்ப நடம் தனை நீ பைப்பறவே காணுதியில் அத்தருணம் எல்லாம் பட்ட நடு பகல் போல வெட்ட வெளியாகுமே என்று நீ கண்டு எவ்வுயிரும். மூவாயிரத்தி முன்னூ எண்ணூற்றி தொண்ணூத்தொன்னாம் பாடலில் எவ்வுயிருக்கும் எவ்விடத்தும் எவ்வுயிர்க்கும் இலங்கும் சிவம் ஒன்றே என்னான என் மகனே இரண்டில்லை ஆங்கே செவ்விடத்தே அருளோடு சேர்த்து இரண்டென கண்டறினி. அதாவது ஆன்ம சிற்றணு ஒளி அறிவு மனதின் செயல்பாட்டாலேயே ஜீவகாருண்யம் சேர்த்து அறிவுடன் அன்பு அருளாக இரண்டு என கண்டறிவாய் திகப்படையேல் எனக்கு செப்பிய அருட்பெருஞ்சோதி சர்க்குருவே எனவும், எவ்வுலகம் நாலாயிரத்தி அறுநூத்தி இருபத்தெட்டாம் பாடலில் ஒருவரும் இவ்வண்டங்கள் அத்தனையும் அருள்வெளியில் ஒரு சிறு அணுக்களாக ஊட செய்ய அவ்வெளியின் நடுநின்று நடனமிடும் ஒரு பெருங்கருணை அரசு என்கின்றார் நம் அப்பா. வாந்தனை செப்பரிய பெரிய சிவபதியே, பரம ஆகாசம் அனாதி, அதற்கு காரணமான கடவுள் அனாதி. அப்படி வான்காணா மறைகாணா இறைவரை எப்படி உள்ளார் என்று கூற முடியாத மிகப்பெரிய சிகரமாகிய அருட்பெரும் ஜோதியாய் பேரருளியாய் பேரறிவாய் உள்ள ஒப்பற்ற தயவு நின்று பேராற்றலாக விளங்கும் இறைவனை விளக்கி உகரமாகிய அனாதிய கடவுள் எல்லா உயிரும் இன்பமாக ஜீவித்து வாழ தடையற்ற இயக்கமாக, அதாவது தன்னுடைய காற்றை ஜீவித்து வழங்க விளங்க விளக்கி விளக்குகின்ற விளக்குகின்றதால் ஒவ்வொரு ஜீவனும் தன்னுடைய மனதின் செயல்பாட்டால் அற்றாரே கொல்லக்கூடிய பசியை நீக்கி ஆற்றல் பெற்று இந்த ஆற்றல் அவரின் தயவால் அவருக்கு ஆற்றல் கூடி இந்த ஆற்றல் ஆன்ம அறிவுடன் கூட கூட பேராற்றலாகி எல்லா நன்மையும் அன்பும் அறிவும் உடனாக தோன்றும் என்கின்றார் நம் பெருமான். சிவகதியை, கதி என்பது அடையும் நிலை. மற்றறிவோம் என சிறிது தாழ்ந்திருப்பேரானால் மரணம் எனும் பெரும்பாவி வந்திடும் வந்தோ சற்றும் அதை நம்மாலே தடுக்க முடியாதே. சமரச சன்மார்க்க சங்கத்தவரல்லால் எட்டி நின்று தடுக்க வல்லார் எவ்வுலகில் எவரும் இல்லை கண்டீர். சத்தியம் என் மொழி இது பற்றிய பற்றனைத்தியம் பற்றற விட்டாருள் அம்பலப்பற்றே பற்றுமினோ என்றும் இரவீரே இறக்க மாட்டீரே என உறுதி கூறுகிறார் எம் அப்பா. சிவபோகத்தை ஆற்றல் பேராற்றலாக கூடி பேரின்ப சித்து பெருவாழ்வாகிய மரணமிலா பெருவாழ்வுதான் மிகப்பெரிய மெய்யின்ப மெய்யின்ப போகம், மெய்யின்ப நாட்டரசின் இன்பம் என்பார். துப்புரவு பெற எனக்கு அருளமுதம் துணிந்தளித்த துறையே. அன்னவரையும் செய்தார், ஆற்றல் பேராற்றலானது உரைமனம் கடந்தார், தயாவினால் தயாவண்ணமானார். அதனால் அருளமுதம் இவருக்கு மட்டுமே வழங்கி நம் பெருமான் பொத்திய மலப்பினி புழுக்கும் முறைமைதான் சித்தியல் சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால் நித்தியமாகிய நிகழும் என்பது சத்தியம் சத்தியம் சகத்துள்ளீர்களே என உறுதிபட கூறுகிறார். அப்பனை சிற்றம்பலத்தின் அப்பனை பெற்றேன் அச்சோ அச்சோ. அருட்பெருஞ்சுதிரைவனை தன் தயவினால் தன் உள் கண்டு கனிந்து கலந்து இருவரும் ஒருவராகி ஒருவர் இருவராகி நாணயம் போல் நம் ஐயா பூரண அருள் பெற்று அண்ட சராசர வெளியில் மறைந்து நின்று நமக்கு என்ன தேவையோ நம் ஜீவ தயவுக்கு தக்கமாறு நமக்கு வழங்கி கொண்டுள்ளார். நாமும் பாடுபட்டால் அவர்களுடைய அருள் பூரண ஒளியை பெறலாம், அறிவும் அன்பும் உடனாக பெறலாம். இவ்வ இவ்வள இம்மை என்ப வாழ்வில் எல்லா நலமும் பெற்று மறுமை என்ப வாழ்வுக்கு தயாராக இருக்கலாம். அருட்பெரும் ஜோதி ராமலிங்காவை திருச்சிற்றம்பலம்.